Hi friends, welcome to Rani kitchen. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ராணி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான poricha meen kulambu ரெசிபியை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பிகினர்ஸ் கூட செஞ்சிக்க முடியும். அவ்வளவு ஈஸியாக இருக்கும், tasty யாகவும் இருக்குங்க. இதில் விசேஷம் என்னென்னா, யாருமே தக்காளி இல்லாமல் மீன் குழம்பு வச்சிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் தக்காளி இல்லாமல் எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு, அதுவும் tasty யாக வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பாருங்கள், ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து மேல் தோலை நீக்கிட்டு உள் தோலோடு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு 4 கொத்து வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் வச்சுருக்கேன் 2. வெந்தயம் கொஞ்சம் வச்சுருக்கேன். பாருங்கள், தேங்காய் ஒரு மூடி எடுத்து நல்லா பாதி தேங்காவை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கீறி அதை அலசி வச்சுருக்கேங்க. பாருங்கள், புளியை நான் ஊற வச்சுருக்கேன். அது கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறமா பாருங்கள், அந்த பூண்டை நல்லா ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாங்க. கிழங்கான் மீனில் 2 வகை இருக்குது. கருப்பு கிழங்கான், வெள்ளை கிழங்கான்னு 2 கிழங்கான் மீன் இருக்குது. பாருங்கள், ரெண்டுமே நல்லாயிருக்கும். தேங்காவை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கலாங்க. இந்த கிழங்கான் மீனை சாப்பிட்றதுனால உடல் சூட்டையும் தணிக்குங்க. உடம்புல பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் குணமாகுங்க. இந்த கிழங்கான் மீனில் பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இந்த மீனில் உள்ள சத்துக்கள் நம்ம நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்பட உதவுதுங்க. புளியை கரைச்சி எடுத்துக்கலாங்க. புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டு பாருங்கள், நாங்கள் ராணி கிச்சன் மிளகாத்தூள்னு சொல்லிட்டு நாங்கள் நல்லா மசாலாலாம் நிறைய போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதில் நாங்கள் 4 ஸ்பூன் போடுவோம். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனோ 3 ஸ்பூனோ போட்டுக்குங்க. கிழங்கான் மீன் ரொம்ப சதாப்பிடிப்பான மீனுங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியதுங்க. பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கிழங்கான் மீன் வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் மாரடைப்பு, இதய கோளாறு போன்ற இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். உப்பு, புளி, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கு. அதோட மீனும் நல்லா பொரித்து வச்சுட்டோங்க. மீனும் பொரித்து வச்சுருக்கு பாருங்கள். இப்போ கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தேங்காவை அரைச்சாச்சுங்க. அரைச்சி இந்த பால் எடுத்துக்கிறோம். பால் எடுத்து நல்லா வடிகட்டியில் உள்ளே அந்த சக்கை போகாத மாதிரி நல்லா வடிகட்டிக்கிங்க. உங்கள் வீட்டில் வடிகட்டி இருக்கும்ல, அந்த வடிகட்டிலேயே வடிகட்டிக்கிங்க. கை வச்சு வடிகட்டாதீங்க. இந்த கிழங்கான் மீன் சாப்பிடுவதால் வாத நோய் வராமல் தடுக்குங்க. சரும பிரச்சனை வராமல் தடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் தோல் பிரச்சனைகள், அரிப்பு, இது மாதிரி வறட்சியான தோள்கள் வரும்ல, அது மாதிரி எதுவும் வராமல் தடுக்கலாங்க. இந்த கிழங்கான் மீனை வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்டு வந்தோம்னா ஃபைல்ஸ் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. நல்லா ஹீட் ஏறட்டும். ஹீட் ஏறினதும் 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்குங்க, எல்லா மீன் குழம்புக்குமே வெந்தயம் தான் போடணும், வேறு எதுவுமே போடாதீங்க. ஏன்னா சீரகம் அந்த எல்லாமே எதுவுமே போடக்கூடாது, வெந்தயம் மட்டும்தான் போடணும். அது கொஞ்சம் வறுப்பட்டோடனே நான் பொரித்த மீன் பொரிச்சேன்ல, அதில் எண்ணெய் இருக்குதுங்க. அந்த எண்ணெயை நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். அது மீன் பொரித்த எண்ணெயை மீன் குழம்புக்கே ஊற்றிக்குவேன். அதில் பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அந்த பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. அப்புறம் கருவேப்பிலை எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் பொரிஞ்சதும் வெங்காயத்தை உடனே போட்டுக்குங்க, கருக விட்டுறக்கூடாதுங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி, ஆனால் சின்ன வெங்காயம் தான் போடணும் மீன் குழம்புக்கு. நல்லா வதக்கி விட்டுலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அந்த குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த குழம்பை நம்ம எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், அதை ஊற்றிட்டு நம்ம ஊற்றி அந்த பாலையும் எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாலை எடுத்து ஊற்றிக்கணும். பாலை அலசி ஊற்றியாச்சுங்க. அலசி அதை ஊற்றிக்கலாங்க. ஊற்றின பின்னால் நல்லா கொதிக்க விடணுங்க. தேங்காய் பால் குழம்புல விட்டாச்சுங்க. இப்போ பச்சை மணம் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மணம் அதனால் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். மூடி கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதி வந்துட்டு பாருங்கள். நல்லா கொதி வந்ததும் இந்த மீன்களை எடுத்து போடணுங்க. அடுத்தது நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கட்டியாக வருங்க. தேங்காய் பால் விட்டால் குழம்பு வந்து நல்லா கட்டியாக இருக்கும். தேங்காய் பால் ஏன் விடுறோன்னா காரம் ரொம்ப அதிகமாக தெரியாதுங்க. தேங்காய் பால் விட்டால் நல்லா கட்டியாகவும் இருக்கும், காரமும் தெரியாது. நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீனை போட்டுக்கலாங்க. மீனை பாருங்கள், பொரித்த மீனை நல்லா எடுத்து போட்டுக்குவோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாகவே போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பொரிக்காமையே குழம்பு வச்சாலே நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இது பொரித்து வச்சுருக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 விதமாகவும் குழம்பு வைக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் இப்போ இது பொரித்து வைக்கிற குழம்பு பாருங்கள். பூண்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல, அது தட்டின பூண்டில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு சிம்மில் வச்சுக்கலாம். வச்சு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது சூப்பரான சுவையான யம்மியான நம்மளோட poricha meen kulambu ரெடிங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லெமன் சொதி, மீன் பொரியல், மீன் poricha meen kulambu எங்கள் வீட்டில் பெசலுங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கேட்டார். பாருங்கள், இனி சர்வ் பண்ணிடுவோம். சேவ் பண்ணி சாப்பிட்றது தான். இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.